Welcome to Tamil Info Vehicle. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் second hand car and tractor யூஸ்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனுக்கு சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற இந்த அப்டேட்டையும் நீங்கள் ரெகுலராக மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி என்ன மாடல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Swaraj எழுநூற்றி நாற்பத்தி நாலு F E அப்படிங்கிற ஒரு மாடல் தான் பார்த்துட்ருக்கோம். வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டியுடைய மேனுஃபேக்சர் இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். நார்மல் ஸ்டேரிங் உள்ள வண்டி, பவர் ஸ்டேரிங் கிடையாது, நார்மல் ஸ்டேரிங் உள்ள வண்டி. அடுத்ததாக இந்த வண்டி கூட என்ன அடிஷ்னலாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹூக்கும் பெட்டும் டாப்பும் பம்பரும் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஓனர் சைட்லேருந்து ஹூக், பெட், டாப், பம்பர் வந்து இந்த வண்டியோடைய நமக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அடுத்ததாக இந்த வண்டியுடைய கிளச் டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளச் வண்டி. அடுத்ததாக இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு மணி நேரம் ஓவரால் ஓடி இருக்குது. அடுத்ததாக இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சேறு ஓடாத வண்டி, இன்றைக்கி வரைக்கும் சேறு எதுவும் ஓடலை. ஆயிரத்தி முந்நூறு மணி நேரம் வந்து வண்டி வந்து ரன் ஆகிருக்கு. அடுத்ததாக வெஹிக்கிளுடைய கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது. அடுத்ததாக இந்த வண்டியுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயிலையும் கொடுத்துருவாங்க. போகிறதுக்கு முன்னாடி வண்டி கூட என்ன அடிஷ்னலாக வருது, வண்டியுடைய ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அடுத்ததாக இந்த வண்டியுடைய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sangara Puram அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு Contact பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயிலும் ஓனர் சைட்லேருந்து கொடுத்துருவாங்க. போகிறதுக்கு முன்னாடி லொக்கேஷன் அண்ட் ப்ரைஸை வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் தமிழ் இன்ஃபோ வெஹிக்கிளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching. Thank you.